Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் பார்க்கக்கூடிய இன்றைக்கி வீடியோ ப்ளஸ் ஒரு ப்ராடக்டுடைய இன்ட்ரடக்ஷனில் டைனிட்டினுடைய Dome tweeter 4 inch tweeter. இதில் வந்து 8 ஓம்ஸ் இம்பிடன்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட மேக்ஸிமம் வந்து 80 வாட்ஸ் பவர் இருக்கும். மேக்னட்டுடைய ஸ்பெசிஃபிகேஷன் டைமென்ஷன்ஸ் என்ன அப்படின்னா 70 × 15 மேக்னெட்டுங்கிறது நல்ல ஹெவி மேக்னெட். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஷார்ப்பான ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி வேணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் இந்த Dome tweeter. Okay, இதோடைய ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் அப்படின்னு எடுத்திங்கன்னா 2000 ஹெர்ட்ஸில் ஆரம்பித்து 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் சூப்பரான லோ ஃப்ரீக்வன்சி மட்டும் இதில் வராது. பட் ஹை ஃப்ரீக்வன்சி நல்ல பக்காவாக ரீப்ரொடியூஸ் ஆகும். இந்த ட்விட்டர் வேணுங்கிறவங்க இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு கிடைக்கும். உங்களுக்கு இதனுடைய பொலாரிட்டியில் ஒரு டெர்மினலில் உங்களுக்கு நான் போலார் ஒரு பைபோலார் ஒரு கெப்பாசிட்டி 4.7 MFD 63 volt ஒரு கெப்பாசிட்டி ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பர்பஸ் எதுக்கு அப்படின்னா இதில் ஹை ஃப்ரீக்வன்சி மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணும். நான் இப்போ ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன், அதாவது என்னுடைய performance எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ performance பார்க்கலாம். இது ஒரு என்கோடர், ஜிஸ்டார் கம்பெனியினுடைய இந்த மாடுல் பெஸ்ட்டு மாடுல். கூடவே ஒரு 148 அப்படிங்கிற கிளாஸ் டி ஆம்பிளிஃபயர்னுடைய 60 + 60 வாட்ஸ் பவர் உள்ள ஒரு பவர் ஆம்பிளிஃபயர். இதனுடைய ரெண்டு அவுட்புட்டில் ரெண்டு டைனிட்டினுடைய Dome tweeter ஆட் பண்ணியிருக்கோம். இந்த Dome tweeter performance எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி electronics training in Tamil, electronics training in Tamil மூலியமாக online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் படித்து நீங்களும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும் அப்படிங்கிறது தான் சேனலுடைய விருப்பம். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் இப்போ பார்க்கலாம். பாஸ் பட்டன் ரிலீஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட், நல்ல ஒரு குவாலிட்டியான அவுட்புட், ஹை ஃப்ரீக்வன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.